சங்கீதம் ஐம்பத்தி ஆறு மூன்று நான்கு வாசிங்க. நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன்.
உம்மை நம்
ஆ வாசிங்க. ஆ
தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழுவேன்.
ஆ ஆ தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன்.
தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன்.
எல்லாரும் சொல்லுங்க, தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன்.
நம்பி பயப்படேன்.
என்ன சத்தமா? தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன்.
நம்பி பயப்படேன்.
When I'm afraid, I put my trust in you. நான் பயந்த நாளிலே உம்மிலே என் நம்பிக்கையை வைப்பேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? நான் பயந்த நாள்ல என் நம்பிக்கையை உங்க மேல வைக்கிறனால நான் எப்படி இருக்கேன்னா சமாதானமா இருக்கிறேன், பயம் இல்லாம இருக்கிறேன், நிம்மதியா இருக்கிறேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும்? தாவீது சொல்லுகிறார், நான் பயந்த நாளிலே. எல்லாருக்கும் பயம் வரும், எல்லாருக்கும் கலக்கங்கள் உண்டாகும், எல்லாருக்கும் வாழ்க்கையுடைய சூழ்நிலை ஏதோ ஒரு பகுதியை நினைத்து நாம் கலங்குகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தை, என் நான் பயந்த நாளிலே என் நம்பிக்கையை கர்த்தர் மேல் வைப்பேன். வாசிக்க கேட்போம். ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் நான்காம் வசனம் ஆறாம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பலனில்லாமல் போகுமட்டும்
ஆ ஆ அழுகிறதற்கு தங்களில் பலன் இல்லாமல் போகும் மட்டும்
சத்தமிட்டு அழுதார்கள்.
சத்தமிட்டு அழுதாங்க. எப்படி அழுதாங்களா? அழகான ஒரு டிஸ்கிரிப்ஷன். தாவீதும் அவனுடைய ஜனமும் அவனுடைய யுத்த வீரர்களும் எப்படி அழுதாங்களாம்? தங்களுடைய பலன் போகிற வரைக்கும் அழுதாங்களாம்.
பலனில்லாமல்.
அடுத்து அழுதா கண்ணுல இருந்து தண்ணி வரல. அழுது பார்க்கறாங்க, அழுக வரல. சில துக்க வீட்டுல பாத்தீங்கன்னா சிலர் அழுது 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 என்ன இருக்கும், அடுத்தது அழுகவே வராது. சும்மா என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் வந்தோடனே அழுகுற மாதிரி பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளவுதான் நம்மளால முடியும். தாவீது சொல்றாரு, நான் அழுது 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 துக்கித்து துக்கித்து என் பலன் குன்றி போயிற்று, இனி அழுக எனக்கு என்ன இல்லை, பலன் இல்லை. ஏன் பலன் இல்லை? ஏன் அழுது கொண்டிருக்கிறார்? வாசிக்கும் பொழுது அந்த இடத்துல தாவீது ஒரு யுத்தத்திற்கு போகிறார். தன்னுடைய ஜனத்தையும் தன்னுடைய போர் சேவகரையும் அழைத்து கொண்டு வேறு ஒரு இடத்திற்கு அவர் யுத்தத்திற்கு போகிறார். யுத்தத்திற்கு போகும் பொழுது அங்கு தங்கியிருக்க தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய பிள்ளைகளையும் யுத்த வீரருடைய மனைவியையும் அவருடைய பிள்ளைகளையும் சத்துருக்கள் வந்து எதிராளிகள் வந்து என்ன செய்யறாங்கன்னா அழித்து போடுகிறார்கள்.
எல்லாரையும் கொன்று போடுகிறார்கள், எல்லாரையும் வேறு இடத்திற்கு அவர்கள் அழைத்து கொண்டு போகிறார்கள். திரும்ப சிக்லாத்திற்கு தாவீது திரும்ப வருகிறான். வந்து பார்க்கும்பொழுது என்ன இல்லைன்னா, பிள்ளைகளை காணோம், மனைவியை காணோம், ஆஸ்திகளை காணோம், ஐஸ்வர்யத்தை காணோம், அவன் நம்பி இருந்த பொருட்களை காணோம், ஒண்ணுமே இல்லாம இருக்கு, எம்டியா இருக்கு. சில நேரத்துல இரவு தூங்கி எழும்புவோம், காலையில பார்த்தா நம்முடைய சூழ்நிலையில வித்தியாசமா இருக்கும். தூங்கி எழும்புவோம், அடுத்த நாள் இதை செய்ய போறோம், இதை பண்ண போறோம், இந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போக போறோம், இதை செய்ய போகிறோம், இதை முடிக்க போகிறோம், இந்த வேலைக்கு போக போறோம், அதை செய்ய போறோம், இதை செய்ய போறோம். அடு அடுத்த நாள் எப்படி இருக்கும்னா, சிக்லாத்தின் அனுபவம், ஒன்றுமே இல்லாத அனுபவம், எல்லாவற்றையும் இழந்த ஒரு அனுபவம். தாவீது எல்லாவற்றையும் இழந்திருக்கிறான். ராமுழுதும் அழுகிறான், பிள்ளைகளுக்காக கதறுகிறான், மனைவிக்காக கதறுகிறான், பொருட்களுக்காக கதறுகிறான், செல்வங்களுக்காக கதறுகிறான், ஜனங்கள் எல்லாம் கதறுகிறார்கள். ஆறாம் வசனம் சொல்லுகிறது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான்.
நெருக்கப்பட்டான்,
உன்னை இழக்கும் பொழுதுதான் நெருக்கத்துடைய வழி நமக்கு தெரியும். எல்லாமே இருக்கும் பொழுது எப்படியோ மேனேஜ் பண்ணுவோம். ஆனால் எதை நம்பிக்கொண்டிருக்கிறோமோ, எது நம்முடைய வாழ்க்கையின் ஆதாரமாய் இருக்கிறதோ, எது நம்முடைய வாழ்க்கையின் அஸ்திபாரமாய் இருக்கிறதோ, அது அசைக்கப்படும் பொழுது தாவீது சொல்லுகிறான், நான் மிகவும் நெருக்கப்படுகிறேன், என்னோடு இருந்த ஜனங்கள் என்னை கல் எறிய வேண்டும் என்று திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் தாவீது சொல்றாரு, ஆனாலும் அந்த வசனம் ஆறாம் வசனம் வாசிங்க, தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான்.
மிகவும் திடப்படுத்தி கொண்டான்.
அவனுடைய சமாதானத்தை தாவீது கொஞ்சமும் விடலை. பொருள் போகலாம், எல்லாமே போகலாம், ஆனால் தன் சமாதானத்தை என்ன பண்ணானா காத்து கொண்டு கர்த்தரிடத்தில் ஓடி போய் என்ன பண்றானா தன்னை திடப்படுத்தி கொள்ளுகிறான். கர்த்தரிடத்தில் ஓடி போய் அவருடைய சமூகத்தில் விழுந்து தன்னை தைரியப்படுத்தி கொள்ளுகிறான். ஆண்டவர்கிட்ட கேட்கிற, ஆண்டவரே நான் எல்லாத்தையும் இழந்து நிற்கிறேன், எல்லாமே என்னுடைய கையை விட்டு போயிருக்கிறது, இப்போ ஜனங்கள் என்னை கொலை செய்ய வகை தேடுகிறார்கள், நான் திரும்ப யுத்தத்திற்கு போகட்டுமா, திரும்ப அவர்களை துரத்தி பிடிக்கட்டுமா, ஆண்டவர் நீர் என்ன சொல்லுகிறீர், என்னோடு பேசுன்னு சொல்லும்போது ஆண்டவருடைய வார்த்தை தாவீதுக்கு நேராய் வருகிறது. தாவீதே நீ திரும்ப போ, நீ இழந்த எல்லாவற்றையும் சகலத்தையும் நீ திருப்பிக் கொள்வாய். வாசிங்க, எட்டாம் வசனத்தை வாசிங்க.
தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனோ என்று கேட்டான்.
ஆ ஆ ஆ என்று கேட்டான்.
அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார்.
அதற்கு ஆண்டவர், அதை நீ பின்தொடர், அதை நீ பிடித்து, எல்லாரும் சத்தமா சொல்லுங்க, சகலத்தையும்.
திருப்பிக் கொள்வாய்.
சமாதானம் ஒண்ணு இருந்ததுன்னா மனுஷன் வாழ்க்கையில எதை இழந்தாலும் எல்லாத்தையும் திருப்பிக் கொள்ளலாம். ஆனா சமாதானத்தை மட்டும் இழந்துட்டீங்கன்னா ஆயிரம் காரியங்கள் வந்தாலும் ஒன்றை கூட நம்மளால பிடிக்க முடியாது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அதான் ஆண்டவர் சொல்றாரு, என் சமாதானத்தை விட்டு விட்டு போகிறேன். உலகம் கொடுக்கிற சமாதானம் இல்லை, என்னுடைய சமாதானம் ஞானத்திற்கு அப்பாற்பட்டது. என்னுடைய சமாதானம் உலக அறிவுக்கு அப்பாற்பட்டது. என்னுடைய சமாதானம் நெருக்கத்திலே சந்தோஷத்தை கொண்டு வருகிற ஒரு சமாதானம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை நான் சொல்லுகிறேன், எல்லாவற்றையும் இழந்துருங்க, ஆனா சமாதானத்தை மட்டும் இழந்துடாதீங்க. எல்லாவற்றையும் இழந்தாலும் ஆண்டவர் சமூகத்துல போய் ஆண்டவரேன்னு கதறணும்னா நல்ல தகப்பன் அவ்வளவு சீக்கிரம் நம்மளை விடவே மாட்டாரு. ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய உதவி செய்கிற அவரோடு மன்றாடினால் அவர் சொல்லுகிறார், தாவீதே நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். அப்புறம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டிய ஒரு காரியம், ப்ரொடெக்ட் your piece, சமாதானத்தை காத்துக்கொள்ளுங்க. இயேசு ஒரு குடும்பத்தோடு அவர் வருகிறார். தன்னுடைய மகள் மரித்து போய் இருக்கிறார். ஜனங்கள்லாம் பாதி வழியில இயேசு அந்த குடும்பத்தை பார்த்து சொல்றாங்க, ஏன் அவரை தொந்தரவு பண்றீங்க, உங்களுடைய மகள் மரித்து போனாலே தொந்தரவு பண்ணாதீங்க. இயேசு உடனே சொன்ன வார்த்தை என்ன சொல்றாருன்னா, இவங்களை எல்லாம் உன்னை விட்டு வெளியே அனுப்பு, இவங்க பேசி பேசியே உன் சமாதானத்தை கெடுத்துருவாங்க. இவங்க சொல்ற வார்த்தைகள் எல்லாம் உண்மைதான், ஆனா அதற்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்கிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவர் நசரேயனாய் இருக்கிறார். சாவை அவர் பாராத ஒரு தேவனாய் இருக்கிறார். இயேசு அவர் உனக்கு முன்பதாய் போகிறார். எல்லாரையும் நீ என்ன பண்ணு, take them outside the house, உன்னுடைய வீட்டை விட்டு வெளியே அனுப்பு. அனுப்பின பிறகு கர்த்தருடைய அற்புதம் நடக்குது. எப்போ சமாதானத்தை காத்துக்கொள்கிறோமோ, எப்பொழுது நம்முடைய நிம்மதியை நாம் காத்துக்கொள்கிறோமோ, புயலின் மத்தியில் இயேசுவை போல ஒரு தலையானையை வைத்துக் கொண்டு அப்படியே சாய்ந்து கர்த்தர் இருக்கிறார் என்கின்ற தைரியம் நமக்கு வருகிறதோ, இப்ப நான் சொல்லுகிறேன், காற்றடிக்கலாம், புயல் அடிக்கலாம், எப்படிப்பட்ட கொந்தளிப்பு வரலாம், ஆனால் நம்முடைய படகு ஒருபோதும், நம்முடைய வாழ்க்கையின் படகு ஒருபோதும் அவிழ்ந்து போவதே இல்லை. எந்த கரையில் ஆரம்பித்தோமோ அந்த கரையில் இருந்து அடுத்த கரைக்கு அவர் கொண்டு போய் நிச்சயம் நம்மை சேர்க்க அவர் வல்லவராயிருக்கிறார். எது வேணா வீசட்டும், சமாதானத்தை விட்டுறாதீங்க. யார் வேணா எழும்பட்டும், ஆனால் சமாதானத்தை விட்டுறாதீங்க. இங்க ஒரு தேவ மனிதன் ஒருவன் இருக்கிறான்.
பயங்கரமான ஒரு பிரச்சனை. ஏற்கனவே ரோமர்களால் பிடிபட்டு ஒரு கைதியை போல் நடத்தப்படுகிறான். இப்பொழுது அவனை ஒரு சிறைச்சாலையில் வைப்பதற்காக ரோமிலிருந்து அவனை அழைத்து கொண்டு போகிறார்கள். போகிற அந்த வழியிலே பெரிய ஒரு கொந்தளிப்பு, பெரிய புயல், பயங்கரமான காற்று கடலிலே வீசிக்கொண்டிருக்கிறது. போகிற வழி, அந்த பிரயாணம் மிக கடினமாக இருக்கிறது. கப்பல் சேதமடைந்து தங்களுடைய ஜீவன் மரித்து போகிற ஒரு சூழ்நிலை நின்று கொண்டிருக்கிறாங்க. இப்போ போர் சேவர் கேட்கிறாங்க, நம்முடைய ரோமாதிபதிக்கு தெரிஞ்சதுன்னா நம்மளை கொன்று போடுவான், இங்க இருக்கிற எல்லாரையும் நம்ம என்ன பண்ணலாம், சிறை சேதம் செய்து விடலாம்னு சொல்லும் பொழுது நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறான், வேண்டாம், இங்க பவுல்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவன் ரோமனுக்கு ரோமனாக இருக்கிறான், என் கண்களிலே அவனுக்கு கிருபை கிடைத்திருக்கிறது, அந்த ஒரு நபரின் நிமித்தம் இந்த எல்லா ஜனத்தையும் நாம் விட்டு விடலாம் என்று சொல்லி நூற்றுக்கு அதிபதியினுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருகிறது. வந்த பிறகு இன்னும் அதிகமாய் காற்றும் புயலும் அவருடைய வாழ்க்கையில் வீசிக்கொண்டிருக்கிறது. அதை குறித்து அவர் அழகாக எழுதியிருக்கிறார். வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலர் இருபத்தி ஏழு இருபது.
அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்று மழையும்
அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்று மழையும் அடித்துக் கொண்டிருக்கிறபடியால்
அடித்துக் கொண்டிருந்தபடியினால் இனி தப்பி பிழைப்போம் என்னும்
இனி தப்பி பிழைப்போம் என்கின்ற நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று.
நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று.
இதுதான் வாழ்க்கை சூழ்நிலை பவுலுக்கு. பவுல் அந்த படகுல தான் இருக்கிறாரு. படகு முற்றிலும் சேதமடைய போகிறது. ஆனா அதன் நடுவில் சமாதானத்தை காத்து கொண்ட பவுல் எழுந்தென்று ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? இருபத்தி ஒண்ணுல வாசிக்கிறோம். பவுல் அவர்கள் நடுவிலே நின்று, இருபத்தி ரெண்டுல இருந்து வாசிங்க.
அநேக நாள் அவர்கள் போஜனம் பண்ணாமல் இருந்தபோது, ஆகிலும் திடமனதாயிருங்கள் என்று
இருபத்தி ரெண்டு. ஆகிலும் திடமனதாயிருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன்.
இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன். கப்பற் சேதமே அல்லாமல்
கப்பல் சேதமே அல்லாமல் உங்களுக்கு ஒருவனிலும்
உங்களில் ஒருவனுக்கும் பிராண சேதம் வராது.
பிராண சேதம் வராது.
ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும்
ஏனென்றால் ஆ என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவன் இந்த ராத்திரியில் என்னிடத்தில் வந்து நின்று.
நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவன் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து நின்று, பவுலே பயப்படாதே,
எல்லாரும் சொல்லுங்க சத்தமா, பவுலே பயப்படாதே. உங்க பேரை போட்டு கொஞ்சம் சொல்லுங்க சத்தமா, பயப்படாதே ரோலன்ஸ், பயப்படாதே. உங்க பேரை போட்டு சொல்லுங்களேன் நல்லா சத்தமா.
உங்களுக்கு விசுவாசம் இல்லை. நல்லா சத்தமா, பவுலே பயப்படாதே. என்ன சூழ்நிலை? கடல் நடுவுல உங்களை விட்டா தெரியும். ஏன் ஒரு சின்ன லேக் நடுவுல போய் மாட்டினா தெரியும், பயந்துருவோம். அதுவும் பல நாள் பிரயாணம், அதுவும் கெஸ்ட் கிடையாது இவங்க. யாருக்கு? அகதிகள், கைதிகள். அவங்கள கூப்பிட்டு போறாங்க. அதுல கெஸ்டா போல நல்ல போஜனத்தோடு நல்லா சாப்பிட்டு நல்லா தைரியமா யாரு? பவுல் போல. அவரு சாக தான் போறாரு. அதன் நடுவில் நின்று பவுல் எழுந்து என்று சொல்றாரு, உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக. எல்லாம்ப்பா யாரா அது? எப்படி இருக்கும் பாருங்க. வீட்டுல எல்லாம் பதறி போய் இருக்கும்பொழுது யாராவது ஒரு நபர் இருப்பாங்க. அவங்க யாருன்னா தேவனுடைய தூதனை சந்தித்த நபரா இருப்பாங்க, கர்த்தருடைய வார்த்தையை பெற்ற நபரா இருப்பாங்க, கர்த்தருடைய வல்லமையை உணர்ந்த ஒரு நபரா இருப்பாங்க. குடும்பத்துல கணவன் தத்தளிப்பார், மனைவி தத்தளிப்பாங்க, பிள்ளைங்க தத்தளிப்பாங்க, பெற்றோர் தத்தளிப்பாங்க. ஆனா ஒருத்தர் இருப்பாங்க இயேசுவை போல அப்படியே தலகாணி வச்சுக்கிட்டு, ஐயரே உங்களுக்கு கவலை இல்லையா? எஸ், யாரா டிஸ்டர்ப் பண்ணுது என்ன? நான் தான் படகுல இருக்கிறேன்ல, நீ ஏன் கவலைப்படுற? பேதுரு, இப்ப நீ என்னை கத்தி கூப்பிட்டு கவலைப்பட்டு உன்னால ஒரு முழம் கூட்ட முடியுமா? இல்ல ஒரு முழம் உன்னால குறைக்க முடியுமா? இல்ல இந்த காற்றை கடலை உன்னால அதட்ட முடியுமா? ஏன் பதற? ஏன் இப்ப பதறி கொண்டு ஐயரே ஐயரேன்ற? ஏன்? நான் படகுல இருக்கிறேன்ப்பா, நான் உன் கூட தான் இருக்கிறேன். ஏன் இந்த அவிசுவாசம் உனக்கு? ஏன் பயந்து கொண்டிருக்கிற? உங்களோட சமாதானத்தை காத்துக்கொள். சமாதானத்தை யார் காத்துக்கொள்ள முடியும்னா, யார் கர்த்தரை சந்தித்தார்களோ, யார் தேவனுடைய வார்த்தையை பெற்றிருக்கிறார்களோ, யார் ஆண்டவருடைய தரிசனத்தை ருசித்திருக்கிறார்களோ, யார் ஆண்டவருடைய கரம் எப்படிப்பட்டது என்பதை உணர்ந்திருக்கிறார்களோ, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கலங்காமலும் பயப்படாமலும் உங்களுடைய இருதயம் தைரியமாய் இருப்பதாக.